யோவான் ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி நாலாம் வசனத்தில் இயேசு சொன்ன ஒரு வார்த்தையை கவனிக்கலாம். என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன். கிறிஸ்தவர்கள் மாதத்தில் ஒரு நாளாவது திருவிருந்தை எடுப்பது வழக்கமான ஒன்று. சென்னை புனித தோமையார் மலை, அதாவது சென்ட் தாமஸ் மவுண்ட், இயேசுடைய சீஷர்களில் ஒருவராகிய புனித தோமையாரை கொலை செய்த ஒரு இடம் சென்னையில இருக்கிறது. அந்த ஊர்ல கடந்த வாரம் ஒரு குடும்பத்தை சந்திக்க நேர்ந்தது. ஒரு தாயாரும் தன்னுடைய மகளுமாக என்னோடு பேசி கொண்டிருந்த போது அவர்கள் ஒரு சொன்ன வார்த்தை வேதனையாயிருந்தது. தன்னுடைய சபையில அவர்களை பத்து வருடமாக திருவிருந்தை எடுக்கக்கூடாது என்று சொல்லி ஒதுக்கி வைத்து விட்டார்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். காரணம் என்னவென்றால், தன்னுடைய கணவர் திருமணமாகி இரண்டு மாதங்கள்ல வேறொரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு ஓடிவிட்டார் என்று சொல்லி வேதனையோடு சொல்லிக் கொண்டிருந்தார்கள். பாருங்கள், இன்னும் தேவனுடைய சத்தியத்தை அறியாமல் எவ்வளோ அறியாமை இருள மக்கள் மூழ்கியிருக்கிறதை பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, இயேசு சொல்லுகிறார், என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன். நீங்களும் நானும் நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கை செய்து ஆண்டவருடைய சமூகத்துல நம்மை தாழ்த்தி அவருடைய பந்தியில ராபோஜனத்துல நாம் அட்டன் பண்ணும்போது ஒரு தாழ்மையோடு இரக்கத்தையோடு இரக்கத்தை வேண்டி ஆண்டவருடைய சமூகத்துல இயேசுவிடத்துல என்னுடைய பாவங்களை அறிக்கை செய்வேன். ஆண்டவர் இயேசு என்னை குணமாக்குவார், என்னை ரட்சிப்பார், என் பாவத்தை மன்னிப்பார். அவருடைய ரத்தம் எனக்காக தான் சிந்தப்பட்டிருக்கிறது, அவருடைய உடல் எனக்காக தான் பிற்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி விசுவாசித்து நாம் அதை எடுக்கும்போது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் எவனோ அவன் இரக்கம் பெறுவான் என்று வேதம் சொல்லுகிறது. இது நம்முடைய பாவங்கள் சிவேர் என்றிருந்தாலும் பஞ்சை போல வெண்மையாக்குகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே நாம் கடைசி நாளில உயிரோடு எழ வேண்டுமானால் அதுல ஒரு முக்கியமான காரியத்தை நீங்களும் நானும் செய்ய வேண்டும். என்னவென்றால், அவருடைய பந்தியிலே நாம் கலந்து கொண்டு மறவாமல் அவரை நினைத்து அவருக்காக வாழ வேண்டும். ஆம்பிளையும் ஆசீர்வாதங்களையும் தவறாமல் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.
பரலோக பிதாவே, உம்முடைய பந்தில கலந்து கொள்ளாதபடி இருக்கிற தடைகளை, பாவங்களை, சாபங்களை, ரோகங்களை, வியாதிகளை குணமாக்கி அதை பயபக்தியோடு கலந்து கொண்டு பங்கு பெற்று உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்யும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.